ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம ரகுராமும் ஜானகிக்கு மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. மாயாவும் ஜானகியை சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது அவங்களோட டான்ஸ் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு லேட் ஆயிடுது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பத்மாவும் இன்னைக்கு மாயா டான்ஸ் ஸ்கூலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்க. அந்த சூழ்ச்சியில் நம்ம மாயா மாட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு கட்டத்தில் நம்ம மாயா எப்படி எல்லாத்தையும் சமாளிக்கிறாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம ரகுராமும் ஜானகிக்கு மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. மாயாவும் ரகுராம் கிட்ட வந்து எல்லாத்துக்குமே காரணம் நாங்கள் தான் பெரியப்பா, பெரியம்மாக்கு மேலே எந்த தப்புமே இல்லை, நாங்கள் சொன்னனால தான் அவங்க அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் படித்து கொடுக்கறதுக்காண்டி அந்த இடத்துல பரதம் ஆட ஆரம்பித்தாங்க அப்படி சொல்லும்போது ரகுராமும் சமாதானம் ஆகுற மாதிரி இல்லை. நம்ம மாயா கிட்ட வந்து நீ என்ன சொன்னாலும் அவள் கேட்டுருவாளா, அவள் இருந்தாலும் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் எப்படி இப்படின்னு பண்ணலாம் அப்படி சொல்லும்போது நம்ம சீனுவும் மாயாவும் சேர்ந்து ரகுராம் கிட்ட நாங்கள் சொன்னனால தான் இப்படி நடந்துச்சு, எங்களை மன்னிச்சிருங்க பெரியப்பா, இனிமே இந்த தப்பு நடக்கவே செய்யாது, உங்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்காம இந்த மாதிரி செய்தது தப்பு தான் அப்படின்னு என்ன சொன்னாலுமே ரகுராம் வந்து கேட்குற மாதிரி இல்லை, அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி ரகுராம் கிட்ட காஃபி கொண்டு கொடுக்குறாங்க, சாப்பிட சொல்கிறாங்க. ஆனால் ரகுராம் அதை கவனிக்கிற மாதிரி இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம ரமணி பாட்டியும் ரகுராம் கிட்ட, என்ன ரகு எதுக்காக இப்படியெல்லாம் கோவப்பட்டுட்டு இருக்க, நேற்று விஷயம் நேற்றுக்கே முடிஞ்சது, இன்னைக்கு அதை கொண்டு வந்து இழுத்துட்டு இருக்காத, இன்னைக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாத, ஜானகி அப்படி என்னதான் பெரிய தப்பு பண்ணிட்டா, ஏதோ பரதம் பண்ணிட்டா, அதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காத அப்படி சொல்லும்போது ரகுராமோ என்னம்மா நீ இப்படி சொல்லிட்டு இருக்க, அது எப்படி அவ வந்து என்கிட்ட கேட்காம இந்த மாதிரி செய்யலாம், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு ரகுராமும் பழைய மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் ரமணி பாட்டியும் எத்தனை வாட்டி தான் அவள் மன்னிப்பு கேட்பா அப்படி சொல்லும்போது ரகுராமும் ஒரு செயலை செய்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டா அப்புறமா அது சரியாயிடும்னு அர்த்தமா, அப்படி இருந்தால் எந்த குற்றமே பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் சொல்லும்போது நம்ம மாயாவும் ரகுராம சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. பெரியப்பா இந்த மாதிரிலாம் செய்யாதுங்க, பெரியம்மாக்க மேலே எந்த தப்புமே இல்லை, எத்தனை வாட்டி சொன்னாலுமே நீங்கள் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படி சொல்லும்போது ரகுராமும் என்ன நடந்தாலுமே ஜானகி பண்ணது தப்பு தான், அவள் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும் அப்படின்னு திருப்பியும் சொல்லும்போது நம்ம மாயாவும் ரகுராம் கிட்ட, பெரியப்பா இப்போ வந்து ஜானகி பெரியம்மா உங்கள்கிட்ட சொல்லாதது குற்றமா, இல்லைன்னா அவங்க வந்து பரதம் ஆடுறதே தப்புன்னு சொல்றீங்களா அப்படின்னு சரியா கேள்வி கேட்கும்போது ரகுராம கோபத்துல அந்த இடத்துல இருந்தே கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பத்மா பார்வதிக்கு பயங்கரமா சந்தோஷமாகுது. பத்மாவும் அண்ணி நீங்க செய்தது தப்பு தானே, எதுக்காக இப்படியெல்லாம் பரதம் பண்ண போறீங்க, அதுவும் அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம இப்படி பண்ணீங்கன்னா அண்ணன் கோவப்படுறதுல என்ன தப்பு இருக்கு, இதுல வேற நீங்க எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்டாலும் குற்றம் நடந்தது சரியாயிடுமா அப்படிங்கிற மாதிரி பத்மா சொல்லும் போது மாயாவும் என்னத்த பேசுறீங்க, அவங்க ஏற்கனவே ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க, அப்படி இருக்கும்போது மறுபடியும் அவங்களோட மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது சொல்லாதுங்க அப்படி சொன்ன உடனே நம்ம பார்வதியும் பத்மாவும் சேர்ந்து மாயாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க.
மாயா எல்லாத்துக்கும் காரணமே நீ தான். இந்த குடும்பத்துல இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா தானே போயிட்டு இருந்து, தானே சும்மா வீட்டுல இருந்து ஜானகி அக்காவை இந்த மாதிரிலாம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க பார்வதியும். நம்ம மாயாவும் விடுற மாதிரி இல்லை. என்ன பேசுறீங்க, நம்ம ஜானகி பெரியம்மாவோட சின்ன வயசு ஆசையே இதுதான். அப்படி இருக்கும்போது அவங்க பண்ணதுல என்ன தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகிக்கு ஆதரவாகவே பேசிட்டு இருக்காங்க. ஜானகியும் மாயா இதோட விடு அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாயாவும் ஜானகிட்ட வந்து பெரியம்மா நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க, எப்படி இருந்தாலும் பெரியப்பா புரிஞ்சுப்பாங்க, ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க ஏதாவது ஒரு தொழிலில் முன்னேறக்கூடாது அப்படின்னு இருக்குதா அப்படின்னு சொல்லும்போது ஜானகியும் இல்லை மாயா எனக்கு இதெல்லாம் ஒத்து வராது, இனிமே இந்த குடும்பம் தான் முக்கியம், இது வரைக்கும் நான் எப்படி இருந்துட்டு போனேனோ அதே மாதிரி இருக்க போறேன், குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே பரதம் ஆடுறது பிடிக்கல, அதுக்கப்புறமா எதுக்காக நான் இதெல்லாம் பண்ண போறேன், விடு மாயா, இனிமே நான் அந்த டான்ஸ் ஸ்கூலுக்கு வரப்போகிறது இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மாயாவும் என்ன பேசுறீங்க பெரியம்மா, இந்த குடும்பத்தை பார்த்துட்டு அப்படியே அவங்களோட லட்சிய கனவை நிறைவேற்றக்கூடாதா, ஏன் பெரியம்மா இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் இருக்காதுங்க பெரியம்மான்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் ஜானகியோட மனசை மாத்திட்டு இருக்காங்க. ஜானகியும் மனசு மாறுற மாதிரி இல்லை, இது வரைக்கும் நடந்தது எல்லாமே நீ பார்த்துட்டே தானே இருக்க மாயா, உங்க பெரியப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இப்ப பாரு குடும்பத்துக்குள்ள எவ்வளோ பெரிய பிரச்சனை, இந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் என்னால வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் மாயா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மாயா என்னதான் சொன்னாலும் ஜானகி கேட்குற மாதிரி இல்லை. ஜானகியும் சரி மாயா எனக்கு கொஞ்சம் மனசுக்கு ரொம்பவே சங்கடமா இருக்கு, நான் கோவில் வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்கன்னே சொல்லலாம். மாயாவும் சரின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா டான்ஸ்குள்ள நம்ம சீனுவும் இருக்கும்போது அங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் எல்லாருமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆகியும் இந்த பிள்ளைங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்கு யாருமே வரலை அப்படின்னு சொல்லும்போது சீனுவும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. நம்ம சீனுக்கும் கொஞ்சம் நேரம் ஆன உடனே ரொம்பவே பதட்டமாக இருக்கு, எதுக்கு இந்த மாயா இன்னும் இங்கே வராமல் இருக்கான்னு தெரிய மாட்டேங்குதே, வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனுவும் மாயா கிட்ட ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மாயாவும் சீனு கிட்ட, இல்லை சீனு இது வரைக்கும் ரகுராம் பெரியப்பா வந்து சாப்பிடாம போயிட்டாங்கன்னு சொல்லி ஜானகி பெரியம்மா ரொம்பவே வருத்தத்தில் இருந்தாங்க, அதான் அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு லேட் ஆயிட்டு, சரி கொஞ்ச நேரம் கூட நீ சமாளிச்சு பாரு அப்படி சொல்லும்போது சீனுவும் இல்லை மாயா இங்கே நிறைய நேரம் ஆயிட்டு, இங்கே உள்ள பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாங்க, நீ சீக்கிரமாக இங்கே வந்துடு, நீ மட்டும் வரலைன்னா இங்கே உள்ள நிலவரம் பெரிய பிரச்சனை ஆகிடும் போல அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மாயாவும் சீக்கிரமாக நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் சமாளிக்க பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இது எல்லாத்தையுமே பத்மா மறைஞ்சிருந்து கேட்குறாங்க. பத்மாவும் ஓ கதை எப்படி போகுதா, அப்போ மாயா இன்னைக்கு டான்ஸ் ஸ்கூலு போகலைன்னா அங்கே பிரச்சனை நடக்க போகுது, இனிமே அவள் டான்ஸ் ஸ்கூலுக்கு போகாதவாறு நம்ம ஏதாவது ஒரு செயல் செய்யணுமே அப்படின்னு பத்மாவும் பிளானை போடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் போது பத்மா கிச்சனில் போய் சாதம் வடிக்கும் போது தவறுதலாக காலில் சாதம் கொட்ட மாதிரி ஒரு சவுண்டை விடுறாங்க. இதை கேட்ட மாயாவும் ஏதோ அத்தைக்கு சவுண்டு கேட்குதே, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பதறி போய் கிச்சனில் வந்தால் சாதம் எல்லாம் கீழே கொட்டி கிடக்குது. அதை பார்த்த மாயா அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கும் போது பத்மாவும் என் காலில் இதெல்லாம் கொட்டிட்டு ரொம்பவே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. மாயாவும் பத்மா கிட்ட சரி அத்தை பொறுமையாக இருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை வாங்கன்னு சொல்லிட்டு கை தாங்கலா நம்ம பத்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. பத்மாவும் ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மாயா எனக்கு காலெல்லாம் ரொம்பவே வலிக்குதுன்னு சொன்ன உடனே நம்ம மாயாவும் அவங்க காலை தடவி ஆயின்மெண்ட் எல்லாமே போட்டு விடுறாங்க. பத்மாவை இன்னைக்கு பார்த்து யாருமே வீட்டில் இல்லை, அதனால தான் நான் வேற சமைக்க வேண்டிய நிலைமை ஆயிட்டு, அதில் வேற என் காலில் எப்படி பட்டுட்டே, இனி யாரு சமைப்பா, நீ வேற கொஞ்ச நேரத்தில் பேக்கையும் போட்டுட்டு டான்ஸ் ஸ்கூலுக்கு போயிடுவ, இப்போ என்ன செய்யறதா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பார்த்து பத்மா ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிக்கும் போது மாயாவும் அப்படியே குழம்பி போய் நிற்கிறாங்க. டான்ஸ் ஸ்கூலில் வேற எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருப்பாங்களே, அங்கே போகாமல் இருந்தேன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது பத்மா கொடுத்த ஆக்டிங்கில் நம்ம மாயா அப்படியே சரி என் சமையலாவது பண்ணிட்டு சீக்கிரமாக போயிடலான்னு மாயாவும் பத்மாவோட சூழ்ச்சியில் மாட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். பத்மாவுக்கு இப்போதான் சந்தோஷம் ஆச்சு. நாம நினைச்ச மாதிரியே இந்த மாயா வீட்டில் தான் இருக்கா, எப்படியாவது இன்னைக்கு அவளை டான்ஸ்குள்ளே அனுப்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் சீனு பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. என்னடா மாயாவை இவ்வளோ நேரம் ஆகியும் காணலையே, இப்போ என்ன பண்ணுறது, நேரம் ஆக ஆக இவங்களும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனுவும் பயங்கரமாக பதட்டத்தில் இருக்காங்க. சீனுவும் மாயா கிட்ட பேசும்போது மாயாவும் இங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லைடா, நீ எப்படியாவது சமாளிக்க பாரு, அத்தையோட காலில் கொஞ்சம் அடிபட்டுட்டு அதனால சமையலை முடிச்சுட்டு தான் வர முடியும்னு யோசிக்கிறேன். வீட்டில் ஜானகி பெரியம்மா யாருமே இல்லை, வீட்டில் யாராவது வந்த உடனே நான் அந்த இடத்துக்கு வந்துடுவேன், அது வரைக்கும் கொஞ்சம் சமாளிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனு கிட்ட சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் மாயா எல்லா பிரச்சனையும் தகர்த்தெறிஞ்சிட்டு டான்ஸ் ஸ்கூலையும் நல்லபடியாக நடத்துவாங்கன்னே சொல்லலாம்.